Welcome to Cinema Vision TV. பொங்கலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3 படம் ரிலீஸ் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சருங்க. சங்கர் அவர்கள் இயக்கத்தில் ராம் சரண் ஹீரோவா நடிச்சு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல எடுத்ததுனால டைரக்ட் ஒரு தெலுங்கு படம்ட்டு ப்ரொமோஷன் பண்ணாங்க டீம். அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் tamil வெர்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா டப்புடு பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. வேர்ல்டு வைடாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல இன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தில்ராஜ் அவர்கள் தாங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து தமன் அவர்கள் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஹீரோயினா வந்து பார்த்தீங்கன்னா கீரா அட்வானி பண்ணியிருக்காங்க. முக்கியமான வில்லன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா அவர்கள் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது கேம் சேஞ்சர் தாங்க. உலகம் முழுக்கவே இந்த ஒரு படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலா அவர்கள் இயக்கத்துல அருண் vijay நடிச்சிருக்கிற வணங்கானுங்க. வணங்கான் படம் பாலா அவர்கள் சூர்யா அவரை வச்சு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அருண் vijay வச்சு எடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பாலா அவர்களுக்கு ஒரு கம்பேக்கா அமையுன்ற மாதிரி ரசிகர்களால எதிர்பார்க்கப்படுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா புதுமுகங்களை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படங்க. இந்த படத்துல கலையரசன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேஸாவே இருக்காரு. இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த 3 படத்துல நீங்க இன்னைக்கு எந்த படத்தை பார்க்க போறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.